அஸ்ஸலாமு அலைக்கும் வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. தேர்வும் தீர்ப்பும். இறைவனின் தேர்வு ஏதாவது ஒரு பொருளில் மட்டுமில்லை. இறைவன் மனிதனுக்கு வழங்கியுள்ள பொருட்கள் யாவற்றிலும் இருக்கிறது. மனிதனுக்கு கொடுக்கப்பட்டுள்ள ஒரு அந்தஸ்தில் மட்டுமில்லை, அந்தஸ்துகள் அனைத்திலும் இருக்கிறது. ஒரு துறையில் மட்டுமில்லை, வாழ்வின் எல்லா துறைகளிலும் இருக்கிறது என்னும் எண்ணமானது தேர்வின் எல்லை எவ்வளவு விரிவானதாக இருக்கிறதோ அவ்வளவு விரிவானதாக ஒழுக்கத்தின் எல்லையையும் ஆக்கிவிடுகிறது. மனிதனின் அறிவு, அவனின் அறிவாதாரங்கள், சிந்தனை ஆற்றல்கள், உணர்வுகள், உள்ள கிளர்ச்சிகள், ஆசாபாசங்கள், தேக வலிமை ஆகிய யாவும் தேர்வுக்குரியன. அதாவது தேர்வு மனிதனின் பண்பு இயல்புகளின் மொத்த தகுதிகளையும் சூழ்ந்து கொள்கிறது. மனிதன் புற உலகில் எந்தெந்த பொருள்களை பயன்படுத்துகின்றானோ, அவற்றை எவ்வாறு கையாள்கின்றானோ, எவர் எவருடன் எவ்வாறு தொடர்பு கொள்கிறானோ அச்செயல்கள் அனைத்திலும் தேர்வு உண்டு. அனைத்திற்கும் மேலாக மனிதன் இறைவனின் இறைமை, தனது அடியான் தன்மை, தான் அவனுடைய பிரதிநிதி என்னும் உணர்வு ஆகிய எல்லாவற்றையும் கருத்தில் கொண்டு செயலாற்றுகின்றானா அல்லது தன்னிச்சையுடன் சுதந்திரமாக சர்வாதிகார போக்கால் உந்தப்பட்டு செயல்புரிகிறானா, இறைவனை தவிர பிறருடைய அடியானாக நடந்து கொள்கின்றானா என்றெல்லாம் சோதிக்கப்படுவான். இது மிக பரந்த ஒழுக்கவியலாகும். மதத்தை பற்றிய குறுகிய கற்பனையால் ஏற்படும் குருட்டுத்தனங்களுக்கு இதில் இடமே இல்லை. இக்கோட்பாடுகளினால் உருவாகும் திட்டம் மனிதனை ஒவ்வொரு துறையிலும் முன்னேற்றத்திற்கு இட்டுச் செல்கிறது. ஒவ்வொரு துறையிலும் உள்ள ஒழுக்கம் சார்ந்த பொறுப்புகளை செவ்வனே உணர்த்துகிறது. இறைவன் ஏற்படுத்தியுள்ள தேர்வில் வெல்வதற்காக வாழ்வின் ஒவ்வொரு துறைகளிலும் பின்பற்ற வேண்டிய ஒழுக்க விதிகள் அனைத்தையும் இந்த இறை விளக்கம் தருகிறது. மேலும் இறைவனுடைய தேர்வின் மெய்யான இறுதியான தீர்ப்பு இவ்வுலகில் இல்லை, மறுமையில்தான் கிடைக்கும். மனிதனின் உண்மையான வெற்றியோ தோல்வியோ இங்கில்லை, அங்குதான் வெளியாகும் எனும் நம்பிக்கையானது இவ்வுலக வாழ்விலும் அதன் விவகாரங்களிலும் மனிதனின் மனப்போக்கை அடிப்படையிலேயே மாற்றி விடுகிறது. இந்நம்பிக்கையின் காரணமாக இம்மையின் செயல்களின் பலன்களாக கருதப்படும் நன்மையோ தீமையோ, சரியோ தவறோ, மெய்யோ பொய்யோ, வெற்றியோ தோல்வியோ நமக்கு இறுதியான சரியான பலன்களாக தெரியாது. எனவே நாம் ஒழுக்க விதிகளை பின்பற்றுவதோ பின்பற்றாமல் இருப்பதோ இவ்விளைவுகளை ஆதாரமாக கொண்டில்லை. இக்கொள்கைகளை ஏற்றுக்கொள்ளும் மனிதன் தன்னுடைய செயலின் விளைவு வெளிப்படையில் நல்லதாய் இருப்பினும் கெட்டதாய் இருப்பினும் அவன் வெற்றி பெற்றாலும் தோல்வியுற்றாலும் ஒழுக்க விதிகளின்படி நடப்பதில் எந்த நிலையிலும் உறுதியாய் இருப்பான். அவனுடைய பார்வையில் இவ்வுலக விளைவுகள் அறவே பொருட்படுத்தக்கூடியவை அல்ல என்பது அதன் பொருளன்று. ஆனால் அவை மட்டுமே இறுதி பலன்கள் என்று அவன் கொள்ளாமல் மறுமையின் நிலையான பலன்களையே அவன் இறுதி குறிக்கோளாக கொள்வான் என்பதே பொருள். அவன் மறுமையின் அந்த நற்பலன்களை குறியாக கொண்ட வாழ்க்கை முறையையே தன் செயல்முறையாக கொள்வான். இன்பம், மகிழ்ச்சி, லாபம் ஆகியவற்றை வாழ்வின் தொடக்கத்திலேயே தரக்கூடியதா என்பதன் அடிப்படையில் எதையும் கொள்ள மாட்டான் அல்லது தள்ள மாட்டான். மாறாக வாழ்வின் இறுதி கட்டத்தில் திண்மையான நிச்சயமான பலனை பெறுவதற்கு ஏற்றதா இல்லையா என்பதை கருத்தில் கொண்டு அதன் அடிப்படையில் எதையும் ஏற்பான் அல்லது நிராகரிப்பான். இதனால் அவனுடைய ஒழுக்க முறை முன்னேற்றத்தை அளிக்கக்கூடியதாக இருக்குமே ஒழிய அது மாறுதல் அடையக்கூடியதாகவோ அதனால் அவன் பண்பு நிலைபெயரக்கூடியதாகவோ இராது. அதாவது மனிதனின் நாகரிகம், முன்னேற்றம் ஆகியவற்றின் ஏற்றத்திற்கு பொருத்தமாக அவனுடைய ஒழுக்க கோட்பாடுகள் விரிவு பெறும் என்பதில் ஐயமில்லை. ஆனால் சந்தர்ப்ப மாறுதல்களாலும் கால சூழ்ச்சியாலும் அவனுடைய ஒழுக்க கோட்பாடுகளை மாற்றிக் கொண்டிருக்க மாட்டான். பச்சேந்தியை போல் ஒழுக்க அடிப்படையில் கொஞ்சமும் உறுதியின்றி தன் நடத்தையை மாற்றிக் கொண்டிருக்கவும் மாட்டான். மறுமையை பற்றிய இஸ்லாத்தின் இக்கொள்கை ஒழுக்க கண்ணோட்டத்தில் வேறு மூல ஆதாரங்களிலிருந்து கிடைக்காத இரண்டு நன்மைகளை நமக்கு அளிக்கிறது. முதலாவதாக, ஒழுக்க விதிகளுக்கு பெரும் அளவு உறுதியான அடிப்படை கிடைக்கிறது. அது ஆட்டங்கண்டு விடுமோ எனும் அச்சத்திற்கே இடமில்லை. இரண்டாவதாக, மனிதனின் ஒழுக்கமுள்ள நடத்தை அவனுடைய நம்பிக்கையின் ஆழத்தை பொறுத்து கோணலாகி போகுமோ எனும் அச்சத்திற்கே இடமில்லாமல் ஒரு உறுதியை பெற்றுவிடுகிறது. இவ்வுலகில் நேர்மையின் விளைவுகள் பலவிதமாக இருக்கலாம். அவ்விளைவுகளிலேயே குறிவைக்கும் சந்தர்ப்பவாதி அந்த சந்தர்ப்பங்களுக்கு ஏற்ப பலவிதமான நடைமுறைகளை மேற்கொள்ளக்கூடும். ஆனால் மறுமையிலோ உண்மையின் விளைவுகள் ஒரே மாதிரியாகத்தான் இருக்கும். ஆகையால் அதில் குறிவைக்கும் ஒரு நம்பிக்கையாளன் மூமின் உலகில் ஏற்படும் லாப நஷ்டங்களை பொருட்படுத்தாமல் ஒரே நடைமுறையையே அவசியம் மேற்கொள்வான். உலக ஆதாய விளைவுகளை பொருட்படுத்தினால் குறிப்பிட்ட எதற்கும் நன்மை என்றோ தீமை என்றோ பெயர் இராது.
ஒரே பொருள் மாறுபடும். இதன் விளைவுகளின் காரணமாக ஒரு சமயம் நல்லதாகவும் ஒரு சமயம் கெட்டதாகவும் தோன்றிக் கொண்டே இருக்கும். அதன் பின்னே செல்லும் உலக இச்சைகளுக்கு அடிமையான ஒருவனின் குணமும் தனது நிலையை மாற்றிக்கொண்டே இருக்கும். மறுமையின் விளைவுகளில் மட்டும் நம்பிக்கை வைப்பதால் நன்மை தீமை இரண்டும் திட்டவட்டமாக தீர்மானமாகி விடுகின்றன. அந்நிலையில் நற்செயலின் விளைவு இவ்வுலகில் நஷ்டமாக இருக்கும் என்று கருதியோ, தீய செயலின் விளைவு லாபமாக இருக்கும் என்று நினைத்தோ தன் குணத்தை மாற்றிக்கொள்வது மறுமையில் நம்பிக்கை வைக்கும் மனிதனுக்கு சாத்தியமானதல்ல. இதை நாம் மனதில் கொண்டு நாம் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு எட்டும் மறுமைக்காகவே இருக்க வேண்டும், மறுமையை நோக்கினதாகவே இருக்க வேண்டும். நாம் மறுமைக்காகவே படைக்கப்பட்டவர்கள் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது. அதாவது நாம் இவ்வுலகில் எழுதும் தேர்வுக்கு மறுமையில்தான் நமக்கு நிலையான தீர்ப்பு கிடைக்கும் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது. இறைவனுக்கு அஞ்சுவோம், இறைவனின் கட்டளைக்கு கீழ்ப்படிவோம். அல்ஹம்துலில்லாஹ்.